என் தங்கமே, உனக்கு மிகப்பெரிய துரோகம் ஒன்று சமீப காலத்தில் நடந்தேறி இருக்கின்றது. அத்தனைக்கும் ஒரு பெண்தான் காரணம். இவளை இன்றும் நீ அடையாளம் கண்டு கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு போக்கு காட்டிவிடும். என் குழந்தையே, என்ன நடக்கிறது? இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது? சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் எப்பேற்பட்டவர்கள்? இவர்களை எல்லாம் நம்பி நாம் ஒரு விஷயத்தை செய்யலாமா என்பது போன்ற பல கேள்விகள் உன் மனதிற்குள் எழுந்திருக்கின்றது. அத்தனை கேள்விகளுக்கும் பதிலை தேடித்தான் இந்த கருப்பன் முன்னால் என் குழந்தை நீ வந்து நிற்கின்றாய் அல்லவா? யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது என்கின்ற உன்னுடைய கேள்விகளுக்கு பதிலை நான் தருகின்றேன். அதற்கு முன்னால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கை இத்தனை காலமும் உன்னை எத்தனை பெரிய விடயங்களோடு பின்னி பிணைத்தது என்பதனையும் சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்காக நான் எதையெல்லாம் உன் முன்னால் கொண்டு வருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. நான் இருந்து உனக்கு நடத்துவதும் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு செய்து கொடுப்பதும் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சர்வசாதாரணமாகவெல்லாம் யாருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிவிடுவதில்லை. கருப்பன் அவ்வளவு எளிதாக எந்த ஒரு விஷயங்களையும் யார் முன்னிலையிலும் தந்து விடுவதில்லை. ஆனால் உனக்கு இன்று என்னிடத்திலிருந்து இது போன்ற செய்திகள் கிடைக்கும் என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? அந்த காரணத்தை இன்றே தெரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய துரோகத்தோடு பின்னி பிணைக்கப்பட்ட வாழ்க்கை. யாரிடம் சொல்வது, எப்படி சொல்வது என்று தெரியாமல் நீயும் விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற ஒரு வாழ்க்கை. வேண்டும் என்றே உனக்கு வாழ்க்கை முழுமைக்கும் கஷ்டங்கள் நிரம்ப இருந்தது. வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு வேதனைகள் அதிகமாக இருந்தது.
என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நின்று கொண்டிருந்த நேரம்தான் இந்த கருப்பன் எப்படியாவது உனக்கு இந்த விஷயங்களில் தெளிவினை கொடுத்துவிட வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். என் குழந்தை பட்ட துன்பங்களும் என் பிள்ளை பட்ட வேதனைகளும் முடியட்டும். துரோகம் உச்சத்தை தொட்டு அழியட்டும். கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு மீண்டும் மீண்டும் இது போன்ற இன்னல்கள் வந்து கொண்டிருக்க நான் அனுமதிப்பேனா? இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது என் குழந்தையின் வாழ்க்கையில் இந்த இன்னல்கள் எல்லாம் ஒருபோதும் வந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறேன், ஏது கொடுக்க நினைக்கிறேன் என்றுதானே யோசிக்கிறாய். கருப்பா, சந்தித்த துரோகங்கள் எல்லாம் காலம் முழுவதும் நினைத்து நினைத்து கண்ணீர் சிந்துகின்ற அளவிற்கு மிகப்பெரிய துன்பங்களை தேக்கி வைத்திருக்கின்றது. இதற்கு மேலும் எதையாவது கொண்டு வந்து சேர்த்து என்னை வேதனைப்படுத்தி விடாதே என்று கேட்கின்ற என் குழந்தை, இனி எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகள் இல்லை. துரோகத்தை கொடுத்தவர்கள் எல்லாம் அதற்கான தண்டனைகளை அங்கே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு துரோகங்களை தந்தவர்கள் எல்லாம் மிகப்பெரிய கஷ்டத்தை அங்கு தாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நடப்பது எல்லாமும் நன்மைக்கானதாகவும் இந்த கருப்பன் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த பல துரோகங்களை விரட்டி அடிப்பதற்காகவும் ஆனது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, துரோகத்தை செய்கின்றவர்களுக்கு மனசாட்சி என்ற ஒன்று இல்லை அல்லவா? நாம் இப்படி செய்கிறோமே, அதனால் இது இவர்கள் வாழ்க்கையை பாதிக்குமே என்கின்ற எண்ணம் ஒரு துளி அளவு கூட இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அவர்களை நாம் அத்தனை சுலபமாக விட்டுவிட முடியாது. அவர்களை நாம் அத்தனை சுலபமாக நிச்சயமாக இதிலிருந்து போனால் போகட்டும் என்று ஒருபோதும் சொல்லிவிட முடியாது. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நமக்கென யாரும் இங்கே தோள் கொடுத்து நிற்கப் போவது கிடையாது. அப்படியே யாராவது நிற்பதாக இருந்தாலும் அது நாடகமாகத்தான் இருக்குமே தவிர ஒரு பொழுதும் நம்பிக்கைக்குரிய விஷயமாக அது இருக்கப் போவது கிடையாது. இந்த சூழ்நிலைகள், இந்த மாற்றங்கள் இவர்களினுடைய எண்ணங்கள் என்று இத்தனை நாளும் உன்னை பாதிப்பது எல்லாம் போதும். உடனிருந்து கொண்டே இந்த பெண் நடத்துகின்ற நாடகத்தை கண்டு என் பிள்ளைக்கே வாழ்க்கையின் மீது ஒரு பயம் வந்து விட்டது. இப்படியும் மனிதர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இப்படியும் மனிதர்கள் அடுத்தவர்களுக்கு துரோகத்தை செய்யத்தான் செய்கின்றார்கள். இவர்களோடு இருக்கும் பொழுது நமக்கே இந்த வாழ்க்கையின் மீது ஒரு சந்தேகம் வந்து விடுகின்றது. இவர்களோடு சேர்ந்தோமானால் நாமும் மற்றவர்களுக்கு துரோகத்தை செய்கின்ற ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். ஏனென்றால் நாம் யாரோடு பழகுகிறோம் என்பதனை பொறுத்துதான் மற்றவர்கள் நம்மையும் கணக்கில் எடுப்பார்கள். நாம் யாரோடு எப்படி இருக்கிறோம் என்பதனை பொறுத்துதான் மற்றவர்கள் நம்மை மதிப்பார்கள். நீ நல்லவரோடு சேர்ந்தால் நீ தவறே செய்தாலும் உன்னை நல்லவர் என்று சொல்வதும், நீ கெட்டவர்களோடு சேர்ந்தால் நீ நல்லதையே செய்தாலும் உன்னை கெட்டவர் என்று சொல்வதும் தானே இங்கு எல்லோருக்கும் வழக்கமாக இருக்கிறது. அப்படியானால் இதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டு நாம் யாரிடத்தில் பழக்கம் வைக்கிறோம், யாரோடு எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதனை பொறுத்து உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும், இனி உனக்கு இந்த வாழ்க்கை ஏது கொடுக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சியோடு இருந்துவிட்டால் அது போதும். என் தங்கமே, உனக்கென யாரும் இல்லை என்று நினைத்து விடாதே. உனக்காக உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கான வாழ்க்கையை என்றும் என்றென்றும் உனக்கு உறுதியாக தருகிறேன் என்பது உன் மனதில் நீங்காத புரிதலில் நின்று கொண்டிருக்கட்டும். இந்த வாழ்க்கையில் என்னதான் கஷ்டப்பட்டாலும் எவ்வளவுதான் காயப்பட்டாலும் இதற்கெல்லாம் கலங்கி விடாமல் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நல்லபடியாக தெரிந்து கொள்வாய். துரோகம் இல்லாத இடம் எங்கு இருக்கின்றது? மற்றவர்களுக்கெல்லாம் துரோகத்தை செய்பவர்கள் யார் என்றே தெரியாமல் இருக்கிறது. ஆனால் உனக்கு இந்த கருப்பனின் அருளால் உன் வாழ்க்கையில் துரோகத்தை செய்வது யார் என்கின்ற ஒரு புரிதலாவது கிடைத்திருக்கின்றது. நம்மோடு இருக்கின்ற இந்த பெண் நம் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மிகப்பெரிய வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இவளின் ஆட்டம் அடங்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள். எப்படி தெரியுமா? உனக்கு இந்த செய்தியை தெரிவித்து கொண்டிருப்பது உன் அப்பன் கருப்பன் நான் அல்லவா? அப்படியானால் இவளுக்கு நேரத்தை குறித்து விட்ட பிறகுதான் இந்த கருப்பன் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். இவளுக்கான நேரத்தை நான் செதுக்கிவிட்ட பிறகுதான் என் பிள்ளைக்கு ஆறுதலை நான் தந்து கொண்டிருக்கின்றேன். யாரும் உன்னிடத்திலிருந்து வேண்டுமானால் தப்பிக்கலாம், ஆனால் உன் அப்பன் கருப்பன் என்னிடத்திலிருந்து அவ்வளவு சுலபமாக யாராலும் தப்பித்து விட முடியாது. கருப்பன் நினைத்து விட்டால் ஆக்கவும் செய்வேன், அழிக்கவும் செய்வேன். அதனால் இந்த கருப்பன் நான் உன் முன்னிலையில் நிற்கும் பொழுது என் குழந்தையே, என் மீது அன்பு கொண்டவர்களுக்கு நான் எந்த எல்லைக்கும் சென்று அவர்களுக்கான விஷயங்களை செய்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கான விஷயங்களும் உனக்கான நன்மைகளும் உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலையில் நீ எதையும் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் அத்தனையையும் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு சந்தோஷமாக இரு. துரோகத்தை செய்கின்றவர்கள் செய்துவிட்டு போகட்டுமே, அவர்களுக்கு வேறு வேலை இல்லை. நீ அவர்களுக்கு வேலை கொடுத்ததாக நினைத்துக்கொள், அவர்கள் மனதின் மகிழ்ச்சியை கொடுத்ததாக எண்ணிக்கொள். அதனால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தையே, நீ எப்பொழுதும் உனக்கு வேண்டிய விஷயங்களை சரியாக பெற்றுக்கொண்டு உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டு நல்ல மனநிலையோடு எப்பொழுதும் இருக்க பழகிக்கொள். உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கட்டும். உனக்கு வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மிக பெரிய உண்மைகளை எப்பொழுதும் உனக்கு கொடுக்கட்டும். என் குழந்தையே, எண்ணற்ற மகிழ்ச்சி உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. எண்ணற்ற திருப்பம் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேர தொடர்ந்து விட்டது. இனிமேல் எதற்கும் கலங்காமல் இரு, எந்த விஷயத்திற்கும் தயங்காமல் இரு. உன்னை தேடி வந்து நான் உனக்கு தருவது அத்தனையும் இந்த துரோகத்தை வேரறுத்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல உண்மைகளுக்கு உனக்கு வெளிச்சத்தை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த கருப்பனை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் என் பிள்ளையினால் அருகில் நெருங்கிவிட முடியாது. ஆனால் உனக்கு இப்பொழுது நான் இந்த பாக்கியத்தை கொடுத்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தைக்கு இப்பொழுதுதான் கருப்பன் மீது இருக்கின்ற பயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்திருக்கின்றது. நாம் தவறு செய்யாத பொழுது கருப்பனை கண்டு நாம் ஏன் பயப்பட வேண்டும் என்ற ஒரு சிந்தனை உனக்குள் வந்திருக்கின்றதல்லவா?
இந்த சிந்தனைக்குத்தான் இன்று உன் அப்பன் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சிந்தனைகள் எல்லாம் உனக்கான அத்தனை உண்மைகளையும் இனி நிச்சயமாக உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதலை கொண்டு வந்து கொடுக்கும். நடக்காது என்று நினைத்த விஷயங்கள் கைகூடி வரும். துரோகத்தை செய்தவள் வாயடைத்து போய் நிற்பாள். இவர்களுக்கு நாம் இத்தனை செய்துமே இவர்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லையே, இவர்கள் இத்தனை தைரியமாக இருக்கிறார்களே என்று உன்னை பார்த்து வாயடைத்து தான் போவார்கள். என் குழந்தையே, இது போன்ற ஒரு நிலையை நான் நிச்சயமாக உருவாக்கி தருகின்றேன். இது போன்ற ஒரு சூழ்நிலையை நான் கட்டாயமாக என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்தி தருகின்றேன். அத்தனைக்கும் சேர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றங்களை ஒரு சேர கொடுக்கட்டும். அத்தனைக்கும் சேர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை ஒரு சேர கொடுக்கட்டும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் எனும் பொழுது இந்த வாழ்க்கையை இந்த கருப்பனோடு உனக்கு பின்னி பிணைத்து கொடுத்திருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. கருப்பன் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டு விட மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே உனக்கான பெருமகிழ்ச்சி அங்கே காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் துரோகமாவது வேறு ஏதாவது என் பிள்ளையை சீண்ட நான் ஒரு பொழுதும் அனுமதிப்பது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். எந்த துரோகங்களும் உன்னை ஆட்டி படைக்க முடியாதபடிக்கு நான் உன்னோடு இருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்காக நின்று நான் இந்த வாழ்க்கையில் நன்மைகளை நடத்தி தருவேன். இவளின் ஆட்டமும் அடங்கும். இவள் இனிமேல் உன் பக்கம் திரும்பிவிட முடியாதபடிக்கு பல துன்பங்களும் இவளை வாட்டி எடுக்கும். இவளுக்கு இந்த காலம் கொடுப்பது போன்ற ஒரு தண்டனை, இந்த கருப்பன் நான் இன்று கொடுப்பது போல ஒரு தண்டனை இதுவரைக்கும் கிடைத்ததில்லை. இதையெல்லாம் எண்ணி எண்ணி கண்ணீர் வடிக்கத்தான் போகின்றாள். இதையெல்லாம் யோசித்து யோசித்து நிச்சயமாக மிகுந்த வேதனையை சந்திக்கத்தான் போகின்றாள்.
இனிமேல் நீ வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் ஒன்றுமாகப் போவதில்லை. கருப்பன் நுழைந்து விட்ட இந்த வாழ்க்கையில் இனிமேல் இவர்களால் உனக்கு எந்த தீமையும் இல்லை. செய்வது எல்லாம் அவர்களுக்கே திரும்பச் செல்லட்டும். உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றவர்களுக்கு அவர்களின் வாழ்க்கை அழிந்து போகப் போகிறது என்கின்ற செய்தியானது இனிதான் சென்று சேரும். எதற்கும் கலங்காமல் இரு. என் பிள்ளைக்கான நல்ல நேரத்தை நான் தந்துவிட்டேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.